kadambamchannel நேயர்களுக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சிந்திக்கும் போது ஜோதிடத்தை பற்றி நம்ம பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. அதை பற்றி ஒரு காணொலி பண்ணலாம் அப்படின்னு சிந்திச்சேன். சரி, அதில் எந்த டாப்பிக்கை பற்றி பேசலாம் அப்படின்னு பார்க்கும்போது எங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வர பெரும்பாலான பெற்றோர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்கலாம்னு நினைக்கிறேங்க. அப்படி என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மகனுக்கோ இல்லை மகளுக்கோ எந்த திசையில் வரன் அமையும் அப்படின்றது தான் பிரதானமான கேள்வி இருக்குது. அதை பற்றி தாங்க இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க தயவுசெய்து Subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை இழக்க நேருன்னு சொல்லிடுறாங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா ஒரு Like ப்ரெஸ் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு பகிருங்க. சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். எதை வச்சு திசையை முடிவெடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்திலேருந்து ஏழாம் இடம் தான் கலத்திர ஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த கலத்திர ஸ்தானத்தை வச்சு தான் நம்ம இந்த திசையை வந்து முடிவெடுக்க போகிறோம். கலத்திர ஸ்தானாதிபதி அப்புறம் கலத்திர ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை வச்சு தான் நம்ம வந்து திசையை முடிவெடுக்க முடியுங்க. சரி, கலத்திர ஸ்தானத்தில் என்னென்ன கிரகம் இருக்குது, இல்லை கலத்திர ஸ்தானாதிபதி யார், இது ரெண்டில் யார் வலு பெற்றவங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். வலு பெற்றவங்களுடைய திசையில தான் நம்மளுக்கு வரன் அமைய போகுது. சரிங்க, ஏழாம் இடத்துல வந்து பல கிரகம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா இந்த பல கிரகத்தில் எந்த கிரகம் வந்து வலிமையாக இருக்குது, அதே மாதிரியே ஏழுக்குடையவன் அதுக்கப்புறம் எந்த வலிமை பெற்ற இந்த ஒரு கிரகம், இது ரெண்டுத்தில் எது வலிமை பெற்றது, அதை வச்சு தான் நம்ம திசையை சொல்லணும். சரிங்க, இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் எந்த திசைன்னு சொல்கிறேன். சூரியன் கிழக்கு, சந்திரன் தென்கிழக்கு, செவ்வாய் தெற்கு, புதன் வடகிழக்கு, குருனா வடக்கு, சுக்கிரன் கிழக்கு, சனி மேற்கு, ராகு தென்மேற்கு, கேது வடமேற்கு. ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்க. லக்னத்துக்கு ஏழு குடையவன் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய். இந்த செவ்வாய் இருக்கக்கூடிய, அதாவது செவ்வாய் இருக்கக்கூடிய ஸ்தானம் எதுன்னு பார்க்கணும். இப்போ செவ்வாய் ஒரு எடுத்துக்காட்டுக்கு மகரத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். செவ்வாயோடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி ஏழாம் இடத்துல ஒரு எடுத்துக்காட்டுக்காக சுக்கிரன் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் எது பலமானதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் பலமானது. அதனால் செவ்வாய் இருக்கக்கூடிய திசை தான் இந்த வரனுக்கு உண்டான, அதாவது இந்த ஜாதகருக்கு உண்டான வரன் அமையக்கூடிய திசையாக மாறப்போகுது அப்படின்னு சொன்னோன்னா, செவ்வாய்க்கு வந்து தெற்கு அப்படின்னு சொன்னோன்னா இந்த ஜாதகருக்கு கணவனோ மனைவியோ தெற்கு பக்கமாக வந்து அமையக்கூடும் அப்படின்றது தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து உங்கள் ஜாதகத்தில் இல்லை உங்கள் மகன் மகளோட ஜாதகத்தில் பிரயோகம் பண்ணி அனலைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் இதையே வந்து காரணமாக வச்சுக்கிட்டு அந்த திசையில் தான் எனக்கு அமையும்ன்றது மட்டும் எடுத்துக்காதீங்க. இதில் பல விஷயங்கள், பல சூக்ஷமங்கள் இருக்குது. இது ஒரு சின்ன விஷயம், இதை தெரிஞ்சுக்கோங்க. இது போல் ஒரு நல்ல விஷயத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.